வணக்கம். நம்ம இந்த வீடியோல தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனையாக பிரச்சனையை கொண்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, நிலத்தடி நீர். தமிழ்நாட்டில் எந்த வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனையை கொண்டுள்ளது? நிலத்தடி நீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தெப்பக்காடு எதற்கு புகழ் பெற்றது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, யானைகள் முகாம். தெப்பக்காடு எதற்கு புகழ் பெற்றது? யானைகள் முகாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டுக்குரிய மின்னாற்றலின் பெரும் பகுதியை கொடுப்பது அனல் மின் நிலையம். தமிழ்நாட்டுக்குரிய மின்னாற்றலின் பெரும் பகுதியை கொடுப்பது, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, அனல் மின் நிலையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மண் வகை தமிழ்நாட்டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, கரிசல் மண். டேஸ் மண் வகை தமிழ்நாட்டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது கரிசல் மண். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட புதிய ஐந்து மாவட்டங்கள் என்னன்னா திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி. இப்ப கடைசியா வந்து மயிலாடுதுறை. மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டத்துல கடைசியா வந்து மயிலாடுதுறை புதிய புதுசா உருவாக்கப்பட்ட மாவட்டம். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட புதிய ஐந்து மாவட்டங்கள் என்னென்னா திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேட்டூர் நீர்த்தேக்கம் இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஸ்டான்லி நீர்த்தேக்கம். மேட்டூர் நீர்த்தேக்கம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, ஸ்டான்லி நீர்த்தேக்கம். கீழே கொடுக்கப்பட்டவற்றை கருத்தில் கொள்ளவும். ஒருங்கிணைந்த வேளாண்மை, நூறு சதவிகித மானியத்துடன் கூடிய நுண்பாசனம், உழவன் மொபைல் செயலி, சோலார் பம்ப்செட் அமைத்தல், இயற்கை வேளாண்மை. இந்திய உணவு மற்றும் வேளாண் அமைப்பு தமிழகத்தை சிறந்த வேளாண் மாநிலமாக தெரிவு செய்துள்ளது. அதன் காரணங்களில் சில மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டியலிலிருந்து சரியான விடையை குறியீடுகளை பயன்படுத்தி காண்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு. இந்த அஞ்சு இயற்கை வேளாண்மை வராது. இந்த மற்றபடி ஒருங்கிணைந்த வேளாண்மை, நூறு சதவிகித மானியத்துடன் கூடிய நுண்பாசனம், உழவன் மொபைல் செயலி, சோலார் பம்ப்செட் அமைத்தல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எதனால் ரப்பருக்கு புகழ் பெற்றுள்ளது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா வறட்சியான காலநிலை, நில அமைப்பு, தேவையான அளவு மழை, அருகாமையில் சந்தை உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ரெண்டு மற்றும் மூணு. என்னன்னா நில அமைப்பு, தேவையான அளவு மழை. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எதனால் ரப்பருக்கு புகழ் பெற்றுள்ளது? நில அமைப்பு, தேவையான அளவு மழை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், செங்கல்பட்டு மாவட்டத்தை சென்னையின் நுழைவாயில் என்று ஏன் அழைக்கலாம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். செங்கல்பட்டு மாவட்டத்தை சென்னையின் நுழைவாயில் என்று ஏன் அழைக்கலாம்? தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் நிரம்ப முழுமையாக மழையை சார்ந்துள்ளது. காரணம், தமிழ்நாட்டில் பருவகால மழை பெய்யாமையால் தண்ணீர் பஞ்சம் மற்றும் கடுமையான வறட்சி நிலவுகின்றது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, தூத்துக்குடி. வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? தூத்துக்குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? கன்னியாகுமரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாக டேஸ் இருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, திறந்தவெளி கிணற்று பாசனம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாக டேஸ் இருந்தது? திறந்தவெளி கிணற்று பாசனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, நாலு. தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள் டேஸ் ஆகும்? நாலு. என்னன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் குறும்பர், பணியர், தோடர், பைனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு. இந்த நாலு வராது, மற்றபடி குறும்பர், பணியர், தோடர் அப்படிங்கிறது வரும். தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் குறும்பர், பணியர், தோடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்பொழுதுள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டேஸ் பாசனம் அதிக அளவில் உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, கிணற்று பாசனம். தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டேஸ் பாசனம் அதிக அளவில் உள்ளது? கிணறுகள் பாசனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாமிரபரணி என்பது டேஸ் உச்சியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகும் ஒரு வற்றாத நதியாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, அகஸ்தியர் கூடத்தில் பொதிகை மலை. தாமிரபரணி என்பது டேஸ் உச்சியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகும் ஒரு வற்றாத நதியாகும். அகஸ்தியர் கூடத்தில் பொதிகை மலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் தமிழகத்தின் உற்பத்தி திறன் அளவு தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள பயிர்கள் சோளம், கம்பு, வேர்க்கடலை மற்றும் பருத்தி. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் தமிழகத்தின் உற்பத்தி திறன் அளவு தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள பயிர்கள் சோளம், கம்பு, வேர்க்கடலை மற்றும் பருத்தி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாவட்டம் அல்லது மாவட்டங்கள் என்ன இருக்குன்னா ஆனைமலை புலிகள் காப்பகம், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர். தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாவட்டம் அல்லது மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொத்த காவிரி ஆற்றின் நீளத்தில் எவ்வளவு சதவிகிதம் நீ எவ்வளவு சதவிகித நீளம் தமிழ்நாட்டில் உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஐம்பத்தாறு சதவீதம். மொத்த காவிரி ஆற்றின் நீளத்தில் எவ்வளவு சதவிகித நீளம் தமிழ்நாட்டில் உள்ளது? ஐம்பத்தாறு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி பவானி ஆறு. கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பவானி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி கோதாவரி. பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? கோதாவரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலில் தமிழ்நாட்டின் இருப்பு பாதையின் அளவு டேஸ் கிலோமீட்டராக இருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலில் தமிழ்நாட்டின் இருப்பு பாதையின் அளவு டேஸ் கிலோமீட்டராக இருந்தது. மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்து நூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட காரணமாக இருப்பது டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி அதிக மழை. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட காரணமாக இருப்பது டேஸ் ஆகும், அதிக மழை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஆறுகளின் சரணாலயம் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம். தமிழ்நாட்டில் ஆறுகளின் சரணாலயம் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது. சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிகமான மழைப்பொழிவு பெறும் காலம் அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரை. தமிழ்நாட்டில் அதிகமான மழைப்பொழிவு பெறும் காலம் அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படுவது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி செஞ்சிக்கோட்டை. கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இந்தியாவின் டேஸ் மிகப்பெரிய மற்றும் டேஸ் அதிக மக்கள் கொண்ட மாநிலமாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி பதினொன்னாவது மற்றும் ஆறாவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநிலமானது எத்தனை வேளாண் காலநிலைகளை கொண்ட துணை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏழு. தமிழ்நாடு மாநிலமானது எத்தனை வேளாண் காலநிலைகளை கொண்ட துணை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஏழு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக. இதுல தருமபுரி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூத்தி எண்பது, ஈரோடு ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு, வேலூர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, கோயம்புத்தூர் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. இதுபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் தருமபுரி, அதுக்கடுத்து கோயம்புத்தூர், அதுக்கடுத்து ஈரோடு, கடைசியா வேலூர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்னு நாலு ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புவிசார் குறியீடு பொருட்களை அதன் இடத்துடன் பொருத்துக. மஞ்சள் ஈரோடு, பாய் பத்தமடை, வண்ணப்பூச்சு தஞ்சாவூர், சுங்குடி மதுரை. மஞ்சள் வந்து ஈரோடு, பாய் பத்தமடை, வண்ணப்பூச்சு தஞ்சாவூர், சுங்குடி மதுரை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மூணு நாலு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக. கீழ்காண்பனவற்றை பொருத்துக. செஞ்சி கிரிதுர்கா, ஆனைமலை வனதுர்கா, வேலூர் ஜலதுர்கா, பாஞ்சாலங்குறிச்சி ஸ்தலதுர்கா. செஞ்சி அப்படிங்கிறது கிரிதுர்கா, ஆனைமலை அப்படிங்கிறது வனதுர்கா, வேலூர் ஜலதுர்கா, பாஞ்சாலங்குறிச்சி ஸ்தலதுர்கா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி மூணு ரெண்டு நாலு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு பரப்பளவில் டேஸாவது இடத்தில் உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பத்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல பதினொன்னாவது பெரிய மாநிலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த ஜம்மு காஷ்மீருக்கு அப்புறம் வந்து பதினொன்னாவது பெரிய மாநிலமா இருந்தது. இப்ப ஜம்மு காஷ்மீர் பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசமா மாத்திட்டாங்க. அதனால இப்ப மாநிலங்களில் பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு பரப்பளவில் டேஸாவது இடத்தில் உள்ளது பத்தாவது இடம். ஆனா ஸ்கூல் புக்ல இன்னும் டேட்டா படி பதினொன்னாவது இடம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆஹ் இது யூனியன் பிரதேசமா மாத்திருப்பாங்க ஜம்மு காஷ்மீரை. அதனால பாத்தீங்கன்னா ஆஹ் மாநிலங்கள்ல இப்ப பத்தாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. இந்த கொஸ்டின் வந்து என்னன்னு பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? மேக்னசைட் சேலம் அப்படிங்கிறது கரெக்டு, மாலிப்டினம் கா கரடிக்குட்டம், இரும்புத்தாது கா காஜாமலை, அதாவது கஞ்சமலை தான் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் லிக்னைட் கன்னியாகுமரி, இதுல வந்து தவறாக பொருத்தப்பட்டுள்ளது கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு answer optional D lignite Kanyakumari. Next question, ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கும்மிடிப்பூண்டி. ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு answer optional A Gummidipoondi.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் காற்று ஆற்றல் வளம் உள்ள இடங்கள்? பாலக்காடு கணவாய் கோயமுத்தூர், செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலி, ஆரல்வாய்மொழி கணவாய் கன்னியாகுமரி, அருப்புக்கோட்டை கணவாய் விருதுநகர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு. இந்த நாலு வராது, அருப்புக்கோட்டை கணவாய் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றினை குறிப்பிடுக. காபி உற்பத்தியில் அதன் பரப்பளவில் கர்நாடக மாநிலத்திற்கு அடுத்து தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் காபி பயிரிடப்படுகிறது. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியின் இந்தி உற்பத்தியில் இந்தியாவில் அசாம் மாநிலத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. இதுல வந்து தவறான கூற்றை குறிப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மட்டும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் காஃபி பயிரிடப்படுகிறது அப்படிங்கிறதா தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் வடகிழக்கு வறண்ட காற்றுகள். தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? வடகிழக்கு வறண்ட காற்றுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். பின்வருவனவற்றுள் எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் நிலக்கடலை உற்பத்தியின் அளவு என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கிட்டத்தட்ட ஏழு லட்சம் டன்கள். தமிழ்நாட்டில் நிலக்கடலை உற்பத்தியின் அளவு என்ன? கிட்டத்தட்ட ஏழு லட்சம் டன்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிகம் உற்பத்தியாகும் பொருட்கள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி வாழை மற்றும் தேங்காய். தமிழ்நாட்டில் அதிகம் உற்பத்தியாகும் பொருள்கள் வாழை மற்றும் தேங்காய். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர் மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர் மாவட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நெல். தமிழ்நாட்டில் அதி டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது நெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, மதுரை. ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு. என்னன்னா ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை. இந்த மதுரை வராது. தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு டேஸ் கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. தமிழ்நாடு டேஸ் கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் குறிப்பிடப்படும் மாவட்டம் மற்றும் நீர்வீழ்ச்சிக்கான எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லை? இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க. இந்த தேனி கும்பக்கரைங்கிறது சரிதான். ஆனா இவங்க வந்து இதுக்கு ஆன்சரா வந்து இந்த ஆப்ஷனல் சியை கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாமே சரியா தான் கொடுத்துருக்காங்க. தர்மபுரி ஒகேனக்கல், நாமக்கல் ஆகாய கங்கை, தேனியில வந்து கும்பக்கரை மற்றும் சுருளி ஃபால்ஸ் ரெண்டு இருக்கும். இந்த கும்பக்கரை அப்படிங்கிறது தேனி தான் வரும். கோயம்புத்தூர்ல வந்து சிறுவாணி. இதுல எல்லாமே சரியா தான் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து சரியாக பொருத்தப்படவில்லைன்னு கேட்டு ஆன்சர் வந்து சி கொடுத்துட்டாங்க. இது வந்து இந்த கொஸ்டின் வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் அக்டோபர் டு டிசம்பர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் October to December. Next question, Vattaparai நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் என்ன? இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ராணிப்பேட்டை. பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? இந்த கொஸ்டினுக்கு answer optional C Ranipet. Next question, தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா இங்கு அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ விழுப்புரம். தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா இங்கு அமைந்துள்ளது விழுப்புரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட மலைகளை அதன் அமைந்துள்ள இடங்களோடு பொருத்துக. இதுல பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்கிற எல்லா ஆப்ஷனுமே தப்பா தான் கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆப்ஷன் என்ன வரணும்னா விழுப்புரம் வந்து செஞ்சிமலை, பெரம்பலூர் அப்படிங்கிறது பச்சை மலை, கன்னியாகுமரி அப்படிங்கிறது மருதுவாழ் மலை, திருநெல்வேலி அப்படிங்கிறது மகேந்திரகிரி மலை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து மூணு ஒன்னு நாலு ரெண்டு தான் வரணும். ஆனா இந்த ஆப்ஷனே இங்க எங்கேயுமே இல்லை. விழுப்புரம் அப்படிங்கிறது செஞ்சிமலை, பெரம்பலூர் அப்படிங்கிறது பச்சை மலை, கன்னியாகுமரி அப்படிங்கிறது மருதுவாழ் மலை, திருநெல்வேலி அப்படிங்கிறது மகேந்திரகிரி மலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஏழு. இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர்ப்பாசனம் அதிக அளவில் உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி விழுப்புரம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர்ப்பாசனம் அதிக அளவில் உள்ளது? விழுப்புரம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பொருள்கள் புவிசார் குறியீட்டு இடங்கள். மஞ்சள் ஈரோடு, வீணை தஞ்சாவூர், மலைப்பூண்டு கொடைக்கானல், கண்டாங்கி சேலை காரைக்குடி. மஞ்சள் ஈரோடு, வீணை தஞ்சாவூர், மலைப்பூண்டு கொடைக்கானல், கண்டாங்கி சேலை காரைக்குடி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி நெல். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? நெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர் பின்னலாடைகளின் நகரம். பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர் பின்னலாடைகளின் நகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தர்மபுரி. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் தர்மபுரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள ஆற்றுப்படுகைகளின் எண்ணிக்கை பதினேழு. தமிழ்நாட்டில் உள்ள ஆற்றுப்படுகைகளின் எண்ணிக்கை பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பாக்சைட் சேர்வராயன் மலை, ஜிப்சம் திருச்சிராப்பள்ளி, இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர். பாக்சைட் சேர்வராயன் மலை, ஜிப்சம் திருச்சிராப்பள்ளி, இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகம் உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் இருந்தன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி பதிமூணு மாவட்டங்கள். தமிழகம் உருவாகும் போது பதிமூணு மாவட்டங்கள் இருந்தன. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி கிணறுகள். தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரம் எது? கிணறுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தமிழக புவியியல் கூறுகள் தொடர்பான கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டென்த் ஜாகிரபில தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல் இந்த ரெண்டு லெசனும் நல்லா தரவா படிச்சோம்னாவே இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ண முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.